நீங்கள் எப்போவுமே இட்லி தோசை சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ உங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை இந்த மாதிரி ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் ரிச்சாக மாற்றிக்கோங்க. இந்த பேலன்ஸ் பிரேக்ஃபாஸ்ட்டை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி களியில் நிறையாவே கால்சியம் இருக்குங்க. அது செய்கிறதுக்கு ஒரு கப் ராகி ஆட் பண்ணி கூடவே சால்ட் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கடாயில் தண்ணி ஊற்றி சூடானதுக்கப்புறம் ராகி மிக்ஸை ஊற்றி நல்லா கை விடாமல் கிளறணும். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுறணும். ஈரமான கை வச்சு பார்த்தா ஒட்டக்கூடாது, அதுதான் சரியான பதம். கொஞ்ச நேரத்தில் ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சா களி ரெடிங்க. களிக்கு காம்பினேஷனாக ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற நிலக்கடலை சட்னி செய்யறதுக்கு ஒரு கப் கடலை எடுத்து நல்லாவே வறுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி சீரகம், மல்லி, வரமிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, புளி இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே வறுத்து வச்சிருந்த கடலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி தாளிப்பு கொடுத்தீங்கன்னா சட்னி ரெடிங்க. இந்த மாதிரி protein, fibre, carbs, healthy fats எல்லாமே இருக்க மாதிரியான பேலன்ஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு வரும்போது நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த மாதிரி பேலன்ஸ்ட் மீல் சாப்பிட்றதுனால கட்டும் ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண முடியும். எப்பவுமே ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்றீங்களா? அப்போ கொஞ்சம் மாற்றி ஹெல்தி அண்ட் பவர் பேக்டான பிரேக்ஃபாஸ்ட்டை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் சப்பாத்திக்கு ஒரு கப் வேக வச்ச பீட்ரூட் எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. 2 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட் போட்டு கிரைண்ட் பண்ண பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்தோன்னே உருண்டை பிடிச்சி தேய்ச்சி கல் நல்லா காஞ்சோன்னே நெய் போட்டு சுட்டு எடுத்திங்கன்னா பீட்ரூட் சப்பாத்தி ரெடிங்க. அதுக்கு காம்பினேஷனாக ஹை ப்ரோட்டீன் சோயா குருமா செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் தேங்காய், 2 துண்டு இஞ்சி, ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு, பொட்டுக்கடலை, கசகசா போட்டு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஹோல் ஸ்பைசஸ் கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு வதக்கி விட்டுருங்க. அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு சுடு தண்ணியில் போட்டு புழிஞ்சு வச்சிருந்த சோயா சங்க்ஸையும் கூடவே ஆட் பண்ணி 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு மல்லித்தலை தூவி இறக்குனிங்கன்னா குருமா ரெடிங்க. இந்த மாதிரி ப்ரோட்டீன், கார்ப்ஸ், ஃபைபர் இருக்க மாதிரி பேலன்ஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு வரும்போது பாடிக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனுமே கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. கூடவே ஒர்க் அவுட் பண்ணி உங்கள் உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்க பாருங்கள். உங்கள் ஃப்யூச்சரில் கை நிறைய மாத்திரை சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்போவே உங்கள் ஃபுட் ஹேபிட்ஸில் சேஞ்சஸ் கொண்டு வாங்க. உங்கள் ஹெல்த்தில் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஹை ப்ரோட்டீன் தோசை செய்யறதுக்கு பச்சைப்பயிர் 2 கப் எடுத்துகிட்டு அது கூடவே அரை கப் பச்சரிசி போட்டு நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் சோக் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் ஊற வச்ச பச்சை பயிரை போட்டு அது கூடவே சோம்பு, வரமிளகாய், இஞ்சி 2 துண்டு, 5 சின்ன வெங்காயம், உப்பு தேவையான அளவு போட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா தோசை பதத்துக்கு கலக்கி கல் நல்லா காஞ்சதும் தோசை ஊற்றி துருவன கேரட்டும் பன்னீரும் போட்டு சுட்டு எடுத்தீங்கன்னா தோசை ரெடிங்க. இதுக்கு காம்பினேஷனாக சௌச்சௌ சட்னி செய்யறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, வரமிளகாய், 3 பல் பூண்டு, கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, புளி கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணி வச்சிருந்த சௌச்சௌ சேர்த்து வதக்கி விட்டுருங்க. தேவையான உப்பு போட்டு டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் மல்லித்தலை போட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தா சட்னி ரெடிங்க. கூடவே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற சோயாபீன்ஸ் எடுத்துக்கலாம். ஃபைபருக்காக போமோகிரானட் அண்ட் கார்ன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹை ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்க பேலன்ஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறனால எந்த டெஃபிஷியன்சியும் டிசீஸும் இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்க ஹெல்ப் பண்ணுதுங்க.
15 நிமிஷம் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்களும் சாப்பிட்லாங்க. 2 ஸ்பூன் சியா சீட் எடுத்து அது கூடவே கோகனட் மில்க் ஒரு கப் ஆட் பண்ணி, வேணும்னா கவு மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஓவர் நைட் சோக் பண்ணி மார்னிங் எடுத்துக்கலாம். அது கூடவே உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குமோ அது போட்டுக்கலாம். இங்கே pomegranate, apple and banana போட்டிருக்கேன். அது கூடவே டாப்பிங்ஸ்க்காக flax seeds, pumpkin seeds and cucumber seeds எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்தீங்கன்னா சியா புட்டிங் ரெடிங்க. ப்ரோட்டீன்காக மிக்சட் சுண்டல் ஓவர் நைட் சோக் பண்ணி எடுத்துட்டு 1 கப் வாட்டர் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு வேக வச்சிடலாங்க. அது கூடவே எக்ஸும் எடுத்துக்கலாம் ப்ரோட்டீன்காக. ஃபைபருக்காக ஸ்வீட் பொட்டேட்டோஸ் அண்ட் கார்னியும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே 10 to 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி பேலன்ஸ்டான ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுனால பாடிக்கு தேவையான ப்ரோட்டீன், ஃபைபர், கார்ப்ஸ் எல்லாமே பேலன்ஸ்டாக கிடச்சிரும். இந்த டே ஃபுல்லாக ஃபில்லிங்காகவும் இருக்கும், எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க, பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நம்ம சாப்பிட்ற 3 வேளை உணவுலையும் பிரேக்ஃபாஸ்ட் தாங்க ரொம்ப முக்கியமானது. டே ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அதுக்கு 1 கப் வாட்டர் ஆட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருந்த பாலக்கீரையை போட்டு கொஞ்ச நேரத்தில் எடுத்து கோல்டு வாட்டரில் பிளான்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதை மிக்சர் ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாம். 2 கப் இடியப்ப மாவு எடுத்து அது கூடவே சால்ட் போட்டு பாலக்கீரை பேஸ்ட்டை ஆட் பண்ணி அது கூடவே கொஞ்சம் ஹாட் வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி 5 நிமிஷம் வச்சுட்டு இடியப்ப ஹோல்டரில் போட்டு புழிஞ்சு ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்கன்னா பாலக் இடியப்பம் ரெடிங்க. அதுக்கு காம்பினேஷனாக ப்ரோட்டீன்காக கருப்பு கொண்டக்கடலை ஓவர் நைட் சோக் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் தேங்காய் கொஞ்சம் சோம்பு மிளகு போட்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கடுகு, ஹோல் ஸ்பைசஸ், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சிருந்ததை ஆட் பண்ணி வேக வச்சிருந்த கொண்டக்கடலையும் போட்டு நல்லா ஒரு கொதி வந்தோன்னே இறக்கி எடுத்தீங்கன்னா கடலைக்கறி ரெடிங்க. நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறதுனால அல்சர், கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை பேலன்ஸ்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. ஹை நியூட்ரிஷனல் அண்ட் ஃபில்லிங்காக இருக்கும். சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அவகேடோ எடுத்து கட் பண்ணி அதில் இருக்க சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட பல்பெல்லாம் எடுத்து நல்லா மேஷ் பண்ணி அது கூடவே ஆனியன், டொமேட்டோ போட்டு லெமனை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் பெப்பர் அண்ட் தேவையான சால்ட் ஆட் பண்ணி கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரிகோனோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சைடில் வீட் பிரெட் எடுத்து கீ போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இந்த ஃபில்லிங்கை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் டோஸ்ட் ரெடிங்க. பம்கின் சூப் செய்யறதுக்கு கடாயில் கீ ஆட் பண்ணிவிட்டு சீரகம், பெப்பர் போட்டு கூடவே ஆனியன், கார்லிக் சாப் பண்ணி வச்சிருந்த பம்கின் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணி வேக விட்டுருங்க. காய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்தால் பம்கின் சூப் ரெடி. இந்த மாதிரி பேலன்ஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு வரும்போது ஈஸியாக வெயிட் மேனேஜ் பண்ணலாம். ஃபில்லிங்காகவும் இருக்கும். டே ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அரிசியே இல்லாமல் இட்லியா? அட ஆமாங்க, எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி செய்யறதுக்கு பதிலாக ஹெல்த்தியான சிறுதானியத்தை வச்சு இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கப் சோளம் எடுத்துட்டு கூடவே அரை கப் உளுந்து போட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 7லேருந்து 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு ஓவர் நைட் புளிக்க வச்சுருங்க.
பொங்கி வந்ததுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வேக வச்சு எடுத்திங்கன்னா சோள இட்லி ரெடிங்க. அதுக்கு காம்பினேஷனாக ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற பட்டாணியை ஓவர் நைட் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, சோம்பு போட்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கம்மியான ஆயில் சேர்த்தி கூடவே ஹோல் ஸ்பைசஸ் போட்டு அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டு அதோட மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டு வேக வச்ச சுண்டலையும் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு மல்லித்தலை தூவி இறக்குனீங்கன்னா பட்டாணி குழம்பு ரெடிங்க. இந்த மாதிரி அதிகமாக சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிற சிறுதானியங்களை வச்சு ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி எந்த சீரீஸ் நெக்ஸ்ட் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.